ஆழ்கடலோட இருளில் வாழ்கிற அரக்கன் மாதிரியான இந்த மீன் இனத்தோட இனச்சேர்க்கை முறை நம்மளை வியக்க வைக்கிற தன்மையில் இருக்குது. இப்போ நான் ஒரு புகைப்படம் காட்டுறேன். இதில் உங்களுக்கு எத்தனை மீன் தெரியுது? ஒரு மீன் தானே தெரியுது. இந்த ஒரு மீன் பெண் மீன். ஆனால் இதுலேயே ஆண் மீன் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஆண் மீன். ஆச்சரியமாக இருக்குல்ல? இந்த மீனுக்கு ஆங்லர் ஃபிஷ்னு பேர். ஆழ்கடலில் இருள் சூழ்ந்த ஒளியே இருக்காத ஒரு பகுதியில் வாழக்கூடிய மீனினம் தான் இந்த மீன். இந்த மீன் நிறைய பேர் புகைப்படத்தில் பார்த்துருப்பீங்க. இதோட இனச்சேர்க்கை முறை ரொம்ப வித்தியாசமானது. பெண் மீன்கள் அளவில் ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் ஆண் மீன் அதோட அளவில் ரொம்ப ரொம்ப சின்னதாக சில சென்டிமீட்டர் அளவுக்கே நீளம் உள்ளதாக இருக்கும். இந்த ஆங்லர் ஃபிஷ்ல நிறைய இனங்கள் இருக்குது. அதில் ஒரு சில இனங்கள்லாம் ஆண் மீனை விட பெண் மீன் 60 மடங்கு பெருசாக இருக்கும். பறந்து விரிஞ்ச இந்த பிரம்மாண்டமான கடலோட ஆழத்தில் இருள் சூழ்ந்த பகுதியில் இதுங்க வாழ்றதுனால இந்த மேட்டிங் டைமில் ஒரு ஆண் மீனால ஒரு பெண் மீனை கண்டுபிடிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமாகுது. ஏன்னா அது அவ்வளோ இருட்டான இடம். அப்படி ஒரு இடத்துல கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்காக இதுங்க ஒரு யுக்தியை கையாளுது. மேட்டிங் டைமில் பெண் மீன் சில ஃபெரமோன்ஸை ரிலீஸ் பண்ணும். இந்த ஃபெரமோன்ஸை கண்டுபிடிச்சி அந்த ஃபெரமோன்ஸை ஃபாலோ பண்ணி ஆண் மீன் பெண் மீன் கிட்ட வந்து சேரும். பெண் மீன் கிட்ட வந்ததும் இந்த ஆண் மீன் அந்த பெண் மீனோட பக்கவாட்டிலேயோ இல்லை வயிற்று பகுதியிலையோ போய் தன்னோட வாயால் நல்லா ஆழமாக கடிச்சிரும். இப்படி கடிச்சோடனே அதுங்க ரெண்டுத்தோட உடம்புலையும் நிறைய ஹார்மோன் சேஞ்சஸ் நடந்து இந்த ஆண் மீன் அந்த பெண்ணோட உடம்புல பர்மனண்ட்டாக, பெரும்பாலும் பர்மனண்ட்டாக அட்டாச் ஆகிடும். அப்படி ஆனதுக்கப்புறமா இதுங்களோட டிஷ்யூஸ், பிளட் ஸ்ட்ரீமு எல்லாம் ஒன்றா சேர்ந்துரும். அதுக்கப்புறம் பெண் மீன் சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து வர நியூட்ரியன்ஸை அதோட ரத்தத்திலேருந்து இந்த மீன் ஆண் மீன் எடுத்துக்கும். இதுக்கப்புறம் ஆண் மீன் தனியாக போய் நீந்தியோ வேட்டையாடியோ எதையும் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படின்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக ஆண் மீன் கொஞ்சம் கொஞ்சமாக நாட்கள் போக போக ஆண் மீன் அதோட வாய்ப்பகுதியை, அதோட ஃபின்ஸை, நீந்தறதுக்கு பயன்படுத்துகிற அந்த துடுப்புகளை, அப்புறம் உள்ள உள்ள இன்டர்னல் ஆர்கான்ஸை, உள்ளுறுப்புகள் எல்லாத்தையுமே இழந்துரும். இழந்துட்டு ஒரு சின்ன பவுச் மாதிரி இப்போ ஆண் மீன் வந்து பெண் மீனோட வயிற்று பகுதியிலயோ இல்லை பக்கவாட்டிலேயோ தொங்கிக்கிட்டு இருக்கும். இதுக்கப்புறம் அந்த ஆண் மீனோட வேலையே அந்த பெண் மீனோட கருமுட்டைகளை ஃபெர்டிலைஸ் பண்ணுறது தான், கருவுற செய்கிறது தான். ஒரு ஒட்டுண்ணி, ஒரு பேரசைட் எப்படி இன்னொரு உயிரினத்தோட உடம்புல போய் ஒட்டிக்கிட்டு அதுலேருந்து சத்துக்களை உறிஞ்சி வாழுமோ அதே மாதிரி தான் இது பண்ணுது. அதனால இதுக்கு பேர் செக்ஸுவல் பேராசைட்டிசம் அப்படின்ட்டு பேர். ஆனால் இதில் ரெண்டு மீனோட ரத்த ஓட்ட மண்டலமுமே ஒன்றா இணைஞ்சிருது. அப்படி இணையும் போது எப்போதுமே பொதுவாக அந்நிய ஒரு பொருளை உடம்பு ஏற்றுக்காது, எந்த உயிரினத்தோட உடம்பு ஏற்றுக்காது. அப்படி இருக்கும்போது இது இன்னொரு உடம்புக்கு எப்படி இந்த சர்க்குலேட்டரி சிஸ்டம் மூலமாக வர அந்த பிளட்டு அதில் உள்ள இம்யூன் செல்ஸால் அதை அழிக்காமல் இருக்குது, அந்த ஆணோட உடம்பு அழிக்காமல் இருக்குன்னா அதுக்கு இதுங்க ஸ்பெஷலாக எவால்வ் ஆகிருக்கு. அதுக்கான ஸ்பெஷல் ஜீன்ஸ் இதுங்களோட உடம்புல இருக்குது. அதனால பெண்ணோட உடம்பு ஆணோட உடம்பை ரிஜெக்ட் பண்ணாது, முழுசாக ஏற்றுக்கிட்டு தன்னோட உடம்பாவே மாற்றிக்கும். இதுக்கப்புறம் அந்த ஆணோட உடம்புன்றது வெறும் ஸ்பெர்மை சுரக்கிற ஒரு பவுச்சு மாதிரி மட்டுமே மாறிடும். அந்த பெண்ணோட உடம்புலேருந்து வர நியூட்ரியன்ஸை பயன்படுத்தி விந்தணுக்களை தொடர்ச்சியாக உற்பத்தி பண்ணி அந்த விந்தணுக்களை அதுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். எப்போ மேட்டிங் டைம் வருதோ அந்த நேரத்தில் பெண் மீன் தன்னோட முட்டைகளை அப்படியே தண்ணியில் ரிலீஸ் பண்ணும். அதே நேரத்தில் அந்த ஆண் மீனும் தன்னுடைய விந்தணுக்களை தண்ணியில் ரிலீஸ் பண்ணும். இதுங்க வெளியில தண்ணியிலேயே ஃபெர்டிலைஸ் ஆகும். இதுக்கு வெளிப்புற கருவுறுதல், எக்ஸ்டர்னல் ஃபெர்டிலைசேஷன் அப்படின்னு பேர். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பெண் மீன் சில நேரங்களில் நிறைய ஆண்களை அட்ராக்ட் பண்ணி நிறைய ஆண் மீன்கள் போயிட்டு அதோட உடம்புல ஒட்டிக்கிட்டு இருக்கும். இதில் ஆண் மீனோட வாழ்க்கை எவ்வளவு பாவமானதில்ல, வெறும் விந்தணுக்களை கொடுக்கறதுக்கு மட்டும்தான் அந்த ஆண் மீன், மற்றபடி அதுக்குன்னு ஒரு தனி வாழ்க்கையெல்லாம் கிடையவே கிடையாது. இதை பற்றி நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கீங்களா, இல்லை இது உங்களுக்கு புது தகவலான்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.